Hello friends, welcome to San Samayal Recipes. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே பொருள் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். முக்கியமாக 90s கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான இந்த கடலை மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷம் இருந்தாலே போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் சர்க்கரையும் நம்ம மெஷர் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து ஒரு வாணலில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்க போகிறேன். கலர் வந்து கொஞ்சம் மாறி வரணும். அதாவது அந்த தோலை உரிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது வறுக்க பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. நீங்கள் கையில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தோல் உரியணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப செவக்க செவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது தோல் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அங்கங்கே 1-2 வேர்க்கடலை தெரிஞ்சாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு தட்டில் இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் ரெடி பண்ணிவிட்டு உடனே வந்து மாற்ற முடியும். நீங்கள் ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் தட்டில் எண்ணெய் தடவாதீங்க, முன்னாடியே எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். என்கிட்ட சிலிக்கான் மோல்டு இருக்கிறதால நான் இதில் தடவி யூஸ் பண்ணுறேன். அப்போ கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும், அதனால் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட சிலிக்கான் மோல்டு இல்லைன்னா தட்டில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவி வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலில் எந்த கப்பால் வேர்க்கடலை எடுத்தோமோ அதில் 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். இதுதான் ரேஷியோ. 1 கப் அளவு வேர்க்கடலைக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை. இது சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தண்ணி கூட எதுவுமே தேவையில்லைங்க. வேர்க்கடலை சர்க்கரை இது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும். இப்போ ஃப்ளேம் மீடியமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்க போகிறேன். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை அப்படியே கரைய ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி சேர்க்காம அப்படியே அதுவே கரைய ஆரம்பிக்கும். நம்ம இதில் தண்ணி சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை சேர்த்து மிக்ஸ் ஆகி வரத்துக்கு ரொம்பவே லேட்டாகும். அது கரெக்டான பதத்துக்கு வராது. அதனால தான் தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் நல்லா கலந்து விட போகிறேன். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. இதில் வந்து கடாயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் தெரியாது, அதனால் நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இது ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் பண்ண விட்டுறாதீங்க. கரெக்டாக நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இது கலந்து விட்டால் போதும். இதுக்கு கம்பி பதமோ இல்லை எந்த ஒரு பாகு பதமே தேவை கிடையாதுங்க. ஜஸ்ட்டு கலர் மட்டும் இருந்தாலே போதும், ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கலர் வந்தால் மட்டும் போதும். கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சுனாலே போதும். கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கவே கூடாது. இப்போ இந்த கலர் வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடலை பவுடரை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறேன். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்துட்டு ரொம்ப நேரம் தேவைப்படாதுங்க. சரியாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். இந்த சர்க்கரையோட இந்த வேர்க்கடலை நல்லா மிக்ஸ் ஆகணும், அது மட்டும் போதும்.
இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 10 நிமிஷம் தாங்க ஆகும். அந்த சர்க்கரை கரைஞ்சி வந்ததுமே இந்த வேர்க்கடலையை போட்டு மிக்ஸ் பண்ணுறது அவ்வளோதான் இதோட ப்ராசஸே. நீங்கள் வேர்க்கடலை ஆல்ரெடி தோல் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இன்னும் சிம்பிளாகவே முடிஞ்சிரும். குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாகவே இது கொடுத்து விடலாம். டெய்லி ஒன்று கூட சாப்பிட்லாம். சர்க்கரை வேணான்றவங்க வெல்லம் சேர்த்தும் பண்ணலாம். இப்போ இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் ஆஃப் பண்ண உடனேவே நம்ம சிலிக்கான் மோல்டுக்கு மாற்றிடணும். கொஞ்சம் நீங்கள் விட்டால் கூட அப்படியே இறுகிடும். அதனால உடனே மாற்றிடுங்க. தட்டில் மாற்றுறவங்களா இருந்தால் மொத்தமாக தட்டில் கொட்டிக்குங்க. கொட்டிட்டு ஒரு ஸ்பூனில் எண்ணெய் தடவி நல்லா சமப்படுத்துங்க. இல்லைன்னா நம்ம சப்பாத்தி உருட்டுற அந்த கட்டையால் எண்ணெய் தடவிட்டு நல்லா உருட்டி விட்டிங்கன்னா சமமாயிடும். நான் வந்து ஒரு ஸ்பூனில் எண்ணெய் தடவி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன் எல்லா பக்கமும். இதுக்கு வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்க வேண்டியது தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். சப்பாத்தி கட்டைக்கும் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. ஒரு 2-3 ஸ்பூனுக்கு எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூனால் நல்லா சமப்படுத்தி விட்டுட்டேன். இது வந்து சூடாக இருக்கும் போதே நல்லா இந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு ஷேப் வரும். கொஞ்சம் ஆறுனாலும் நம்ம என்ன ஷேப் பண்ணாலுமே வராது. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. எப்படி ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். சிலிக்கான் மோல்டு கொஞ்சம் நம்ம திருப்பினாலே தானாக விழுந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, கரெக்டான பதத்தில் இருக்குங்க. நீங்கள் சர்க்கரையை கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா கலர் விட்டுட்டிங்கனாலும் கரிஞ்ச மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த கோல்டன் ப்ரௌன் வரும்போது கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா சரியாக இருக்குங்க. சூப்பரான கடலை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா San Samayal Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.